guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் காரி நாயனார்னு பேரு. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருத்தர். இவர் திருக்கடையூர்ல பிறந்தார்னு பார்த்தோம். திருக்கடையூர்ல இருக்கிற அமிர்த கடேஸ்வரர் அபிராமி அம்பாள் அந்த கோவிலுக்கு தான் தொடர்ந்து போவார். இதை தவிர பக்கத்து ஊர்களில் இருக்கிற ஏதான ஒரு சிவாலயத்துக்கு திருப்பணி வேண்டுமா திருப்பணி செய்வார். ஏதான ஒரு கோவில்ல திருவிழா நடக்கணுமா அந்த திருவிழாவுக்கு உதவி செய்வார். ஏதான ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கணுமா அந்த கும்பாபிஷேகத்திற்கு தன்னால் இயன்ற உதவிகளை பண்ணுவார். எப்படி இவர்கிட்ட காசு கிடைச்சது? இவரோ புலவர். புலமையும் வறுமையும் சேர்ந்தே காணப்படுகிற ஒன்று அந்த காலத்துல. இந்த காலம் கிடையாது. இந்த காலத்துல புலவர்கள்லாம் நல்ல வளமாத்தான் இருக்காங்க, பாட்டு பாடுறவங்கெல்லாம் வளமாத்தான் இருக்காங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா புலமையும் வறுமையும் சேர்ந்தே காணப்படும். இவருக்கு எப்படி செல்வம் கிடைச்சது காரி நாயனாருக்கு அப்படின்னா, மன்னர்கள், ஜமீன்தார்கள், நிலச்சுவான்தார்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவருடைய பாடல்களை கேட்டு இவருக்கு செல்வமும் பொருளும் கொடுப்பார்கள். அந்த பொருளை வச்சுட்டு தான் சிவனடியார்களுக்கு உதவி செய்வது, சிவாலய தொண்டுக்கு பயன்படுத்துவது. அதை வச்சுதான் அவர் பண்ணுவார். அவர் இவர் தன்னோட பேர்ல காரிக்கோவை அப்படின்னு ஒரு தொகுப்பு ஒன்று எழுதினார். என்ன பேரு? காரிக்கோவைன்னு பேரு. தன்னோட பேர்ல காரிங்கிறது இவருடைய பெயர், காரிக்கோவை. அந்த காரிக்கோவைங்கிற நூலு பலராலும் புகழ் பெற்றது, பலராலும் பாடப்பெற்றது. பலரும் அதை விமர்சனம் பண்ணினாங்க. நல்ல விமர்சனம், இப்படி ஒரு நூல் எழுத முடியுமா அப்படின்னு பலரும் காரி நாயனாரை புகழ்ந்தார்கள். ஒரு நல்ல படைப்பு அப்படின்னா அந்த நல்ல படைப்பு வெகு சுலபமாக பலருக்கும் சென்றடையும். அதனால பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். உண்டா இல்லையா? ஒரு நல்ல படைப்பு அப்படின்னா அதற்கு நிச்சயம் ஒரு தகுந்த வெகுமானம் நிச்சயமா கிடைக்கும். அதனால இந்த காரி நாயனாருக்கு அவர் எழுதின அந்த காரிக்கோவை பல இடங்களுக்கும் போனது. ஒரு நல்ல ஒரு கற்றறிந்த அறிஞர், ஒரு கற்றறிந்த புலவர் அப்படின்னா அவரை தங்களோட சபைக்கு அழைத்து அவரை கௌரவிக்கணும் அப்படின்னு எல்லா மன்னர்களும் விரும்புவார்கள். இதற்கு யார் உதாரணம்? ஔவையார். இந்த காலத்தில் ஔவையார் இருந்தாங்களே, ஔவையாரும் ஏழ்மையில தான் இருந்தாங்க. ஆனா பாடல்கள் பாடக்கூடியவர். அந்த ஔவையாருக்கு அத்தனை ஒரு நற்பெயர். எல்லா மன்னர்களும் ஔவையாரை தங்களது அரசவைக்கு வரவழைத்தார்கள். அதே போல இந்த காரிக்கோவை பாடினார் இல்லையா, யாரு? காரி நாயனார். அந்த காரி நாயனாரை எல்லாரும் தங்களோட அரசவைக்கு அழைத்தார்கள்.
அதுல அந்த காலத்துல மன்னர்கள்ல முக்கியமானவர்கள் அப்படின்னா யாருன்னா சேர சோழ பாண்டியன் மூவேந்தர்கள்னு சொல்லுவோம். கொங்கு தேசம் சேர தேசம் அப்படிம்போம். பாண்டிய தேசம் அப்படிங்கிறது மதுரை பகுதி பாண்டிய தேசம், தஞ்சை திருச்சி பகுதிகள் சோழ தேசம்னு சொல்லுவோம். சேர சோழ பாண்டியர்கள் முக்கியமானவர்கள். இந்த சேர சோழ பாண்டியர்கள் தமிழுக்கும் பக்திக்கும் முக்கியமான இடத்தை அந்த காலத்துல கொடுத்தாங்க. அதனால தான் இன்னைக்கு கோவில்கள் அத்தனை பார்க்கிறோம் நம்ம. ஒரு சோழ தேசத்துல, சேர தேசத்துல, பாண்டிய தேசத்துல, அதாவது விண்ணுயர்ந்து நிற்கக்கூடிய ஆலயங்களை நாம் பார்க்கிறோம், தரிசிக்கிறோம் அப்படின்னா அந்த மன்னர்களுக்கு இருந்த பக்தி தான் பிரதானமான காரணம். அதுபோல இந்த மன்னர்கள் அத்தனை பேரையும் பக்தியை மட்டும் வளர்க்கல, தமிழையும் வளர்த்தார்கள். தமிழ் தெரிந்த புரவலர்களை, பண்டிதர்களை தங்களது அரசவைக்கு வரவழைத்து அவர்களை கௌரவப்படுத்தினார்கள். அவர்களுக்கு என்னவெல்லாம் மரியாதை செய்ய வேண்டுமோ, என்னவெல்லாம் நிபந்தங்கள் கொடுக்க வேண்டுமோ அத்தனையையும் கொடுத்து ஆதரித்தார்கள். அந்த வகையில் இந்த காரி நாயனார சேர சோழ பாண்டியர்கள் தங்களது அரண்மனைக்கு அழைத்தார்கள். அந்த அரண்மனைக்கு போய் இவர் தன்னுடைய காரிக்கோவை நூல் இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி அழகான விளக்கத்தை அங்க கொடுப்பாராம். சேர ராஜாவுக்கு முன்னாடி, சோழ ராஜாவுக்கு முன்னாடி, பாண்டிய தேசத்து ராஜாவுக்கு முன்னாடி இந்த நூலினுடைய பெருமைகளை, இந்த நூலினுடைய சிறப்பை, தனது பாடல்களுடைய விளக்கத்தை அந்த மன்னர்களுக்கு சொல்கிற போது அந்த மன்னர்கள் அப்படி ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.